அனைவருக்கும் வணக்கம். Vainatheyaவின் கதை நேரம். அமரர் கல்கியின் பொய்மான் கரடு, அத்யாயம் 21. செங்கோடன் மீது குற்றம் ஒன்றும் இல்லை என்று போலீஸ் அதிகாரிகளே அவனை விடுதலை செய்துவிட்டார்கள். கள்ளநோட்டு வழக்கில் அவனை சாட்சியாகவும் உபயோகித்துக் கொண்டார்கள். எல்லாம் முடிந்த பிறகு ஒரு நல்ல முகூர்த்த தேதியில் செங்கோடனுக்கும் செம்பவளவல்லிக்கும் திருமணம் நடந்தது. புதிய தம்பதிகள் கேணிக்கரை குடிசையில் தனி குடித்தனம் நடத்த ஆரம்பித்த அன்று மாலை செங்கோடன் தன் அருமை மனைவியை பார்த்து, செம்பா, நான் இனிமேல் அடிக்கடி சினிமாவுக்கு போகிறதென்று உத்தேசித்திருக்கிறேன். உன்னையும் அழைத்துப் போவேன் என்றான். நன்றாயிருக்கிறது. உங்களுக்கு பைத்தியமா என்ன? நாளைக்கு நமக்கு 2 குஞ்சு குழந்தைகளை பழனி ஆண்டவன் கொடுக்க மாட்டானா? அவர்களுக்கு ஏதாவது தேடி வைக்க வேண்டாமா? சினிமாவிலும் கினிமாவிலும் பணத்தை தொலைத்து விடலாம் என்று பார்க்கிறீர்களா என்று செம்பா கேட்டாள். பணம் கிடக்கிறது பணம். சின்னமநாயக்கன் பட்டியில் கூடார சினிமா நடந்தால் அதற்கு நான் கட்டாயம் போவேன். இல்லாவிட்டால் சேலத்துக்காவது போய் சினிமா பார்த்துவிட்டு வருவேன். அதெல்லாம் உதவாது. நான் உங்களை போக விடமாட்டேன். சினிமாவில் பார்க்கிற ராஜா ராணியாக நாமே இருந்தால் போகிறது. நீங்கள் ராஜா செங்கோட கவுண்டர், நான் ராணி செம்பவளவல்லி. சே சே, என்னையும் உன்னையும் எதற்காக அவ்வளவு கேவலப்படுத்திக் கொள்கிறாய்? சினிமாவிலே வருகிற ராணிகள் உன் கால் தூசி பெறுவார்களா செம்பா? ஒரு நாளும் இல்லை. அதற்காக நான் சொல்லவில்லை. நீ அன்றைக்கு ஒரு நாள் என்னை சினிமா பார்த்துவிட்டு வா என்று சொன்னாயல்லவா? நானும் உன் ஏச்சுக்கு பயந்து போனேன் அல்லவா? அங்கே பொய்மான் கரடுக்கு சமீபமாக குமாரி பங்கஜா என்பவளை பார்த்தேன் அல்லவா? அவளை பார்த்து பேசி அவளுடன் பழகிய பிறகுதான் உன்னுடைய மகிமை எனக்கு நன்றாய் தெரிய வந்தது. செம்பா, உன்னை பெறுவதற்கு நான் எவ்வளவோ தவம் செய்திருக்க வேண்டும். பழனியாண்டவனுடைய கிருபையினால்தான் உன்னை நான் மனைவியாக அடைந்தேன். ஆனாலும் உன்னை அடைந்தது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் என்று அந்த கூடார சினிமாவுக்கு போகாமல் இருந்தால் எனக்கு தெரிந்திராது. என்னுடைய பணத்தை பாதுகாப்பதற்காக நீ எவ்வளவு பெரிய அபாயமான காரியத்தில் தலையிட்டாய் என்று செங்கோடன் மனமுருகி கூறினான். நானும் உங்களை அதனால்தான் நன்கு அறிந்து கொண்டேன். என்னை காப்பாற்றுவதற்காக நீங்கள் கொலை குற்றத்தை கூட ஒப்புக்கொண்டீர்களே. என் பேரில் உங்களுக்கு எவ்வளவு அந்தரங்க அபிமானம் இருக்க வேண்டும் என்றாள் செம்பா. அது ஒன்றும் உனக்காக இல்லை. அந்த போலீஸ்காரர் திடீரென்று என் முன்னால் தோன்றவே மிரண்டு போய் அப்படி உளறிவிட்டேன் என்றான் செங்கோடன். உடைந்து கிடந்த என் வளையலை அவ்வளவு ஜாக்கிரதையாய் கொண்டு போய் கிணற்றில் போட்டீர்களே. நான் கொலைகாரி என்று எண்ணிய போதும் என் பேரில் பிரியமாயிருந்தீர்களே. இதற்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்து உங்களுக்கு உழைத்தாலும் போதாது, என் கடன் தீராது என்றாள் செம்பா. தீராமல் என்ன, ஒரு பிள்ளை குழந்தையை பெற்றுக்கொடு, கடன் அவ்வளவும் தீர்ந்துவிடும். அப்படியானால் பெண் குழந்தையே தரும்படி அம்மனை பிரார்த்திப்பேன். பெண் என்றால் மட்டமா? நானும் பெண்தானே. நீ பெண்தான், அதனால் எல்லா பெண்களும் உன்னை போல் ஆகிவிடுவார்களா? அந்த குமாரி பங்கஜாவையே எடுத்துக்கொள்ளேன். அவளை பெண் பேய் என்று பங்காரு சொன்னது சரிதான். நான் கூட முதலில் கொஞ்சம் ஏமாந்து விட்டேன். பொய்மானை நிஜமான் என்று எண்ணி ஏமாந்து விட்டேன். ஆனால் அந்த போலீஸ்காரர் அவளிடம் என்னத்தை கண்டாரோ தெரியவில்லை. 3 மாதம் ஜெயிலில் இருந்துவிட்டு வந்தவளை கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த போலீஸ்காரருக்கு வேலை போய்விட்டது என்று உனக்கு தெரியுமோ இல்லையோ? இவ்விதம் செங்கோட கவுண்டனும் செம்பாவும் பேசிக்கொண்டிருந்த அதே சமயத்தில் மாஜி போலீஸ் கான்ஸ்டபிள் சின்னமுத்து கவுண்டரும் குமாரி பங்கஜாவும் ஆனந்தமாக உரையாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த பங்காரு எஸ் ராஜ் இவர்களுடன் சில நாள் பழகியதும் நல்லதாய் போயிற்று. அப்படி பழகியிராவிட்டால் உலகில் எவ்வளவு பொல்லாத தூர்த்தர்கள் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரிந்திராது. உங்களுடைய பெருமையையும் அறிந்திருக்க மாட்டேன். மலாய் நாட்டில் எங்களுடைய சொத்து சுதந்திரமெல்லாம் போனது பற்றி நான் கவலைப்படவில்லை. அதன் பயனாகத்தான் உங்களை அடைய நான் கொடுத்து வைத்திருக்கிறேன் என்றாள் பங்கஜா. கொடுத்து வைத்திருந்தவன் நான். ஜப்பான்காரன் மலாய் நாட்டுக்கு படையெடுத்து வந்ததே உன்னை என்னிடம் கொண்டு சேர்ப்பதற்காகத்தான். இல்லாவிட்டால் அந்த பட்டிக்காட்டு பெண் செம்பவளவல்லியைப் போல் யாராவது ஒருத்தியை கட்டிக்கொண்டு கஷ்டப்படுவேன் என்றார் சின்னமுத்து கவுண்டர். இன்றைக்கு இப்படி சொல்கிறீர்கள், அன்றைக்கு அந்த பட்டிக்காட்டு பெண்ணைத்தான் ஆகாசத்திலே தூக்கி வைத்து பேசினீர்கள், பிரமாத கெட்டிக்காரி என்று. அவள் ஒன்றும் கெட்டிக்காரி இல்லை. செங்கோடனிடம் அவள் வைத்திருந்த ஆசை அப்படி அவளை கெட்டிக்காரியாக செய்திருந்தது. அவள் பேரில் நீங்கள் வைத்திருந்த ஆசை உங்களை அவ்வளவு பலசாலியாக செய்துவிட்டது. அதனால்தானே பங்காருவின் தலையில் அந்த கடப்பாறையை போட்டீர்கள், அவள் உயிரை காப்பாற்றினீர்கள்.
அவள் பேரில் ஆசையால் அவளை நான் காப்பாற்றவில்லை. உன் பேரில் வைத்த ஆசையினால்தான் காப்பாற்றினேன். என் கண்மணி, இதை கேள், கேட்டு நன்றாய் மனதில் பதிய வைத்துக்கொள். பங்காரு செய்த தவறையே நானும் செய்தேன். குடிசைக்குள் இருள் சூழ்ந்திருந்தது. அந்த இருட்டில் ஒரு பெண் உள்ளே வந்தாள். அவள் செம்பா என்று நான் நினைக்கவே இல்லை. நீ என்றுதான் நினைத்தேன். அதனால்தான் என் கைகளுக்கு அவ்வளவு பலம் ஏற்பட்டது. பங்காருவின் மண்டையில் கடப்பாறையை போட்டேன். இதை கேட்டதும் பங்கஜாவுக்கு உடம்பு புல்லரித்தது. சினிமா கதாநாயகிகளைப் போல் பேசினாள். காரியத்திலும் நடந்து கொண்டாள். நாதா, இத்தனை நாளும் இதை சொல்லவில்லையே. எனக்காக எப்பேற்பட்ட காரியத்தை செய்தீர்கள். என் உடல் பொருள் ஆவியெல்லாம் ஏழேழு ஜன்மத்துக்கும் உங்களுடைய உடைமை என்றாள் பங்கஜா. அந்த நிமிஷத்தில் மாஜி போலீஸ்காரர் சின்னமுத்து கவுண்டர் ஏழாவது சொர்க்கத்தை அடைந்தார். சேலம் ஜங்ஷனில் தீப வரிசைகள் சற்று தூரத்தில் தெரிந்தன. நகருக்குள் புகுந்து சுற்றி வளைத்து கார் போக வேண்டி இருந்தது. ரயில் வண்டி ஒன்று குப் குப் என்ற சத்தத்துடன் வரும் சத்தம் கேட்டது. விசில் ஊதும் சத்தமும் கேட்டது. மெட்ராஸ் வண்டி வந்துவிட்டது. ஆனால் கொஞ்ச நேரம் நிற்கும், அவசரமில்லை என்றார் டிரைவர். அப்படியானால் பாக்கி கதையையும் சொல்லி முடித்துவிடு என்றேன். கதைதான் முடிந்துவிட்டதே. செங்கோட கவுண்டரும் செம்பவளவல்லியும் ஆனந்தமாக இல்வாழ்க்கை நடத்தி கொண்டு வருகிறார்கள். 2 பெண் குழந்தைகளும் ஓர் ஆண் குழந்தையும் அவர்களுக்கு இருக்கின்றன. செங்கோட கவுண்டர் மேலும் கொஞ்சம் நிலம் வாங்கி சேர்த்திருக்கிறார். 4 வருஷமாக மழை பெய்யாமல் இருந்தும் அவருடைய கேணியில் நிறைய தண்ணீர் இருக்கிறது. அவருடைய நிலங்கள் பச்சென்று இருக்கின்றன. சோளம் நன்றாக பயிராகி கொண்டை விட்டிருக்கிறது. அவருடைய குழந்தைகள் சோளக்கொண்டையை பறித்து தின்றால் இப்போது செங்கோட கவுண்டர் திட்டுவதும் ஆட்சேபிப்பதும் இல்லை. செம்பா சில சமயம் குழந்தைகளை தடுக்கிறாள். ஆனால் செங்கோட கவுண்டர் அவளுடன் சண்டை பிடிக்கிறார். குழந்தைகள் தின்றால் தின்றுவிட்டு போகட்டுமே, அவர்களுக்கு இல்லாத சோளக்கொண்டை வேறு யாருக்கு? அப்படியே அறுவடை செய்து வைத்திருந்தால் யாராவது சர்க்கார் உத்தியோகஸ்தர்கள் வந்து கொண்டு போகப் போகிறார்கள். குழந்தைகள் தான் தின்றுவிட்டு போகட்டுமே என்று சொல்லுகிறார். இதை கேட்பதற்கு மிகவும் சந்தோஷமாயிருக்கிறது. ஆனால் கேஸ் என்ன ஆயிற்று? குற்றவாளி யார் என்று ஏற்பட்டது? ஏன் குற்றவாளிகள் எஸ். ராஜுவும் பங்காரசாமியும் தான். கள்ள நோட்டு போட முயன்றதாக அவர்களுக்கு தலைக்கு 3 வருஷம் கடுங்காவல் தண்டனை கிடைத்தது. கள்ள நோட்டு போடுவதில் அவர்கள் வெற்றி பெறவும் இல்லை. ஒரு நோட்டையாவது அவர்களால் செலாவணி செய்ய முடியவில்லை. ஆகையால் தலைக்கு 3 வருஷம் தண்டனையோடு போயிற்று.
பங்காருவுக்கு கூடவா தண்டனை கிடைத்தது? ஆமாம், அவன்தான் கேஸில் முதல் குற்றவாளி. குற்றவாளியை யமலோகத்திலிருந்து யார் விசாரணைக்கு கொண்டு வந்தார்கள்? செத்துப்போனவன் மீது கேஸ் போடுவது உண்டா? பங்காரு செத்துப்போனான் என்று யார் சொன்னது? கொட்டரா புள்ளி மாதிரி இருக்கிறானே, அவனுடைய தலைக்காயம் சில நாளைக்குள் ஆறிவிட்டது. சிறையில் நன்றாய் கொழுத்து வெளியே வந்தான். பின்னே கொலை கேஸ், கொலை கேஸ் என்று சொன்னாயே, கொப்பனாம்பட்டி கொலை என்று மிக மர்மமான கொலை என்றும் சொன்னாயே. சாதாரண கொலை கேஸில் கொன்ற குற்றவாளி யார் என்பது மர்மமாயிருக்கும். அதை கண்டுபிடிக்க போலீசாரும் துப்பறிவோரும் பாடுபடுவார்கள். ஆனால் இந்த கொப்பனாம்பட்டி கொலைகேசில் கொலை செய்தவன் யார் என்பதும் மர்மம், கொலையுண்டவன் யார் என்பதும் மர்மம். உண்மையில் யாரும் சாகவில்லை. ஆகையால் கொலை செய்யப்படவும் இல்லை. செங்கோட கவுண்டன் அன்றிரவு நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன் என்று கத்தியதால் கொப்பனாம்பட்டி கொலைகேஸ் என்று பெயர் வந்துவிட்டது. கொல்லப்பட்டவன் யார் என்பது தெரியாமலேயே ஜனங்கள் கொப்பனாம்பட்டி கொலைகேஸ் என்று பேசிக்கொண்டிருந்தார்கள். அதைத்தான் நானும் சொன்னேன் என்றார் மோட்டார் டிரைவர். கதை இப்படி முடிந்ததில் எனக்கு மிகவும் சந்தோஷம். ஆனால் போலீஸ்காரர் விஷயம் என்னவாயிற்று? அவர் ஏன் போலீஸ் இலாக்காவை விட்டு விலகினார் என்று கேட்டேன். ராஜினாமாதான். கள்ளநோட்டு கேஸில் அவர் சரியான தடயம் கண்டுபிடித்து கொடுக்கவில்லை என்று அவர் பேரில் புகார் ஏற்பட்டது. கள்ள நோட்டுகள் என்று அவர் குடிசையிலிருந்து திரட்டி மூட்டை கட்டி கொண்டு வந்தவை உண்மையில் உண்மையான நோட்டுகள் என்றும் செங்கோடன் தவலையில் இருந்தவை என்றும் தெரிய வந்தன. இதனால் போலீஸ்காரருக்கு பிளாக் மார்க் கிடைத்தது. எதிர்பார்த்தபடியே ப்ரமோஷன் கிடைக்கவில்லை. ஆகவே கோபம் கொண்டு ராஜினாமா செய்துவிட்டார். செங்கோடனுக்கு அவனுடைய பணம் கிடைத்து விட்டதாக்கும். திவ்யமாக கிடைத்து விட்டது. ஆனால் இப்போதெல்லாம் செங்கோடன் பணத்தை புதைத்து வைப்பதில்லை. மிச்சமாகும் பணத்தை பேங்கிலோ சர்க்கார் கடன் பத்திரங்களிலோ போட்டு வட்டியும் வட்டிக்கு வட்டியும் வாங்குகிறான். ரொம்ப சந்தோஷம் என்றேன். கடைசியாக கேட்க எண்ணியிருந்த கேள்வியையும் கேட்டுவிட்டேன். போலீஸ்காரர் இப்போது என்ன செய்கிறார் என்றேன். மாஜி கான்ஸ்டபிள் 374ஆம் நம்பர் இப்போது மோட்டார் டிரைவர் வேலை பார்க்கிறார். கார் ஓட்டும் சமயம் தவிர மற்ற வேளையெல்லாம் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு உட்கார்ந்து பெண் சாதியை அதிகாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரே ஒரு கேள்வி பாக்கியிருக்கிறது. அந்த மோட்டார் டிரைவர் நீர்தானா என்பது. ஆனால் நான் அதை கேட்கவில்லை. எதற்காக கேட்பது? நாயின் உயிரை காப்பதற்காக மோட்டாரையும் என்னையும் அவர் வேலை தீர்த்துவிட பார்த்ததை நினைத்தாலே தெரியவில்லையா? இந்த கேள்வியை அவரிடம் கேட்கப் போவானேன்? அமரர் கல்கியின் பொய்மான் கரடு நிறைவடைந்தது. நன்றி.